உனக்கு எவ்வளவு திமிரு!
அது எவ்வளவு நான் இன்னும் கணக்கு பார்க்கல மாமா.
டேய், மரியாதையா வெளியே போயிடு, இல்லாட்டி மோசடி கேஸ் எடுப்பேன்.
அவ்வளவு தூரம் உங்களுக்கு வக்கீல் செலவு வைக்க மாட்டேன் மாமா. இந்த உள்நாட்டு கலகம் ஊர் அறிய வேண்டாம் மாமா. என்னை அடியுங்கள், உதையுங்கள், குத்துங்கள், கொன்று விடுங்கள். ஆனால் உங்கள் திருவாயால் ஒரே ஒரு முறை மாப்பிளே அப்படின்னு கூப்பிடுங்க மாமா. சரளா, என்ன பேசாம நிக்கிற?
அத்தான் என்னையே ஏமாத்திட்டீங்களே.
சரளா, ஏமாத்தினாதான் லவ்ல எஃபெக்ட், இல்லையே அவ்வளவும் வேஸ்ட்.
அங்க என்னடா பேசுற, போடா வெளியில.
அப்பா, இவர் சமையல்காரரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் என் மனசுல கணவரா பாவிச்சுட்டேன். சம்மதம்னு சொல்லுங்கப்பா.
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அதுக்கு சரி சொல்ல மாட்டேன்.
அப்ப போய் சேர்ற தேதியாவது கரெக்டா சொல்லி போடுங்க.
ஏன் சுண்டக்கா பயல கிண்டலா பண்ற, போடாங்க.
அமைதி, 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 அமைதி. எங்களுக்குள் சம்மதம் இருக்கும் போது எதிரியாக நின்று தடுக்க நீர் யார்? கெஞ்சுகிறோம், கேட்க மாட்டீரா? உங்களுக்கு என்ன அவ்வளவு பிடிவாதமா? உங்களை நான் சரணாகதி அடைய செய்யவில்லை என்றால் என் பெயர் காக்கி கூவல்.
டேய்.